கிருஷ்ணகிரியில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் விவசாய தொழில் முனைவோருக்கான விழிப்புணர்வு மற்றும் கடன் வழங்கும் முகாம் நடந்தது. இதில் வங்கியில் பொது மேலாளர் டெல்லியை சேர்ந்த டெபர்சன் சாகு கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு எட்டு கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் கோவை வட்டார துணை மேலாளர் அரிந்தம் தாஸ் மற்றும் கிருஷ்ணகிரி கிளை மேலாளர் களஞ்சிய ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு கடன் வழங்குதல், கடன் பெறுதல், திருப்பி செலுத்துதல் மற்றும் பெற்ற கடனை முறையாக முதலீடு செய்தல் குறித்து விளக்கம் அளித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கிருஷ்ணகிரி பிடிஓ உமாசங்கர், மாவட்ட முன்னோடி வங்கி அலுவலர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் சுய உதவிக்குழுக்கள் தயாரித்த கைவினைப் பொருட்கள், புடவைகள், பாரம்பரிய உணவு வகைகள், ஃபேன்சி பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டனர்.
அப்போ வந்து இந்த கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க இல்லையா, அதை தைச்சு கொடுங்க, கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் கொடுங்க. இதுதான் உமன் என்டர்பிரனர். கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அமைத்திருக்கிறேன். Thank you.
சுய உதவி தொழில் சு- சுய உதவி விவரித்த மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு சரவணன் சார் அவர்களுக்கு பெற்ற கடன் பற்றிய சிறப்பு
மதிப்புக்குரிய ஜிஎம் அவர்கள் மற்றும் பிரான்ச் மேனேஜர் அவர்கள்.
பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வங்கி கடன் பெற்று அதன் மூலமா வந்து ஒரு சின்னதாக ஒரு.
அவர்களின் சுய உதவிக்குழு கடன் பற்றிய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எனக்கு வ- வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பொம்மைகள் செய்து கொண்டு வருகிறது. இப்போதுமோ எப்போதுமோ எனக்கு கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்.
கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் முழுவதும் பரவி, அதனால் இந்தியாவிலேயே நம்முடைய மாவட்டம் தான்.
பிபிடிஎஸ் கன்சிகா மகளிர் மன்றம் உறுப்பினர்களை அடுத்ததாக பிபிடிஎஸ் தனலட்சுமி மகளிர் செல்வ விநாயகா மகளிர் மன்ற உறுப்பினர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.